Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சாரதி அனுமதி பத்திரம் தொடர்பில் வெளியாகியுள்ள புதிய தகவல். யாழ்ப்பாணம் கொழும்பு தொடருந்து பயணிகளுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. சுகாதாரத்துறைக்கு பேரிழப்பு, நாட்டை விட்டு வெளியேறவுள்ள 6000 மருத்துவர்கள். கொட்டி தீர்க்கும் மழை, சீரற்ற காலநிலையால் 9 பேர் பலி. மண்சரிவால் சிதைந்து போன தமிழ் வர்த்தகரின் குடும்பம், ஒரே நொடியில் மாறிய வாழ்க்கை. கடுகனாவ பகுதியில் உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. நாட்டின் சில இடங்களுக்கு வெள்ள எச்சரிக்கை. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிக்கு இரவில் காத்திருந்த அதிர்ச்சி. 12 மாவட்டங்களுக்கு மண்சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. கண்டி வீதியின் ஒரு பகுதிக்கு தொடர் பூட்டு. கொழும்பில் பெருந்தொகை ஐஸ் போதைப் பொருள் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். அனைத்து சாரதி அனுமதி பத்திரங்களும் அடுத்த பிப்ரவரி மாதத்திற்குள் அச்சிடப்படும் என மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன் பிறகு வழக்கம் போல் தினமும் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படும் என அதன் ஆணையாளர் ஜெனரல் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அச்சிடுவதற்கு அட்டைகள் இல்லாததால் சாரதி அனுமதி பத்திரங்கள் வழங்குவது நிறுத்தப்பட்டது. அதற்கு பதிலாக தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டது. மற்றும் அச்சிடப்பட வேண்டிய சாரதி அனுமதி பத்திரங்களின் எண்ணிக்கை 3,50,000 நெருங்குகின்றது. சாரதி அனுமதி பத்திரங்கள் அச்சிடும் பணிகள் 3 இடங்களில் மேற்கொள்ளப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது அதிகரிக்கும் ஜானை தொடருந்து மோதல்களினால் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு இடையிலான தொடருந்து சேவைகளை இயக்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி மகவ முதல் திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசந்துறை நோக்கி பயணிக்கும் சரக்கு மற்றும் எரிபொருள் தாங்கி தொடருந்து சேவைகளை நிறுத்துவதற்கு தொடருந்து திணைக்கள இயந்திர இயக்க பொறியியலாளர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இன்று நள்ளிரவு முதல் சரக்கு மற்றும் எரிபொருள் தொடருந்து சேவைகள் நிறுத்தப்படும் என அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் சந்தன வியந்துவ தெரிவித்துள்ளார். இதற்கு மேலதிகமாக நாளை இரவு சேவையில் ஈடுபடும் இரவு தபால் தொடருந்து சேவைகளிலிருந்தும் விலக எதிர்பார்ப்பதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது.
இதுகுறித்து சங்கத்தின் பொதுச் செயலாளர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது தொடருந்துகளில் ஜானிகள் மோதுவதால் தொடருந்து சேவைகளுக்கு பெரும் தடை ஏற்பட்டுள்ளது. மகவையிலிருந்து திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் காங்கேசந்துறை ஆகிய பகுதிகளுக்கு செல்லும் போது ஏற்படும் ஜானை தொடருந்து மோதல்களால் காட்டு ஜானிகளுக்கும் தொடருந்துகளுக்கும் சேதம் ஏற்படுகின்றது. தொடருந்து இயந்திர சாரதிகளாகிய எங்களால் இதை கட்டுப்படுத்த முடியவில்லை. தொடருந்தை உடனடியாக நிறுத்துவதற்கான வாய்ப்பு இல்லாததால் இது தொடருந்து சாரதிகளுக்கு பெரும் சிக்கலாக உள்ளது. எனவே இந்த விபத்துகளுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. காட்டு விலங்குகள் தொடர்ந்து மோதுவதால் எதிர்காலத்தில் இப்பகுதிகளின் ஊடாக தொடருந்துகளை இயக்க முடியாத நிலை உருவாகியுள்ளது. இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏனெனில் இதனால் தொடர்ந்து பயணிகள் உரிய நேரத்திற்கு பயணிக்க முடியவில்லை என சுட்டிக்காட்டுகின்றனர். எனவே இதற்குரிய தீர்வு அவசியம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். AMC முடித்த 6000 மருத்துவர்கள் நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கம்பஹா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். வரலாற்றில் முதன்முறையாக 2 கோரிக்கைகளுக்காக சிறப்பு மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக ஜெயவர்தன தெரிவித்தார். மருத்துவமனைகளில் 131 மருந்துகள் கையிருப்பில் இல்லாத போது நோயாளிகள் அவற்றை மருந்தகங்களிலிருந்து வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். மருத்துவர்கள் மருந்து சீட்டு எழுதாத போது என்ன நடக்கும் என்பது புரிந்து கொள்ளத்தக்கது என்றும் அவர் கூறினார். சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செலவின தலைப்பு மீதான பட்ஜெட் குழு நிலை விவாதத்தின் போது MP இவ்வாறு தெரிவித்தார். சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தொடரும் மழையுடனான வானிலை காரணமாக பல பிரதேசங்களில் வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளதாகவும் சில இடங்களில் வீதிகளில் கற்பாறைகள் சரிந்து விழுந்த சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல், வடக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே 10 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை மேலும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டி, பதுளை, கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, கேகாலை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பகல கடுகனாவ கனேதன பகுதியில் 22ஆம் திகதி காலை ஏற்பட்ட மண்சரிவு தொடர்பான CCTV காணொலி வெளியாகியுள்ளதுடன் தமிழ் வர்த்தகரின் வர்த்தக நிலையம் மீது மண்சரிவு ஏற்பட்டுள்ளதாகவும் வர்த்தகரின் குடும்பத்தில் இருவர் பலியாகியுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பாறை ஒன்று வீடு மற்றும் உணவகம் மீது விழுந்ததில் 10 பேர் குறித்த இடிபாடுகளுக்குள் சிக்கிய நிலையில் போலீசார், அனர்த்த முகாமைத்துவ நிலையம், இராணுவத்தினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 5 காயமடைந்துள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தில் உயிரிழந்தவர்களின் விவரம் வெளியாகியுள்ளது. 66 வயதுடைய ராசலிங்கம் கருணாகரன் பகல கடுகனாவ ஹிங்குல கடை உரிமையாளர்களின் தந்தை கிஷாலிங்கம் நிசாந்தினி கருணாகரன் வயது 38, பகல கடுகனாவ ஹிங்குல கடை உரிமையாளரின் மனைவி சமரகோன் முதியன் சேலாக லஹிரு மதுசங்க சமரகோன் லிண்டன் ஜனாக குமார ஜெயசிங்க ருவன் குமார அபேஸ்ரீ சமநாயக்க எம்பிலிபிட்டிய குணரத்னம் முதியன் சலாகே புலஸ்தி பண்டார. இதன்போது 6 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 5 காயமடைந்துள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் விவரம் வெளியாகியுள்ளது. 66 வயதுடைய ராசலிங்கம் கருணாகரன் மற்றும் 38 வயதுடைய கிஷாலிங்கம் நிசாந்தினி கருணாகரன் மற்றும் சமரகோன் முதியன் சொலாகே லஹிரு மகசிங்க சமரகோன் லிண்டன் ஜனாக குமார ஜெயசிங்க ருவன் குமார அபேஸ்ரீ சமரநாயக்க எம்பிலிபிட்டிய குணரத்ன முதியன் சலாகே புலஸ்தி பண்டார இவர்களின் மீட்பு பணிகள் 22ஆம் திகதி சுமார் 7:15 மணியளவில் நிறைவுக்கு கொண்டு வரப்பட்டது. கொழும்பு கண்டி வீதியின் பகுதி இன்னும் மூடப்பட்டுள்ளதாக கேகாலை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வீதியை பயன்படுத்துவோர் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக்கொண்டுள்ளது. அனர்த்தம் ஏற்பட்ட போது வர்த்தக நிலையத்தின் உரிமையாளர் அவசர தேவைக்காக வெளியில் சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உரிமையாளரின் தாயார் காயங்களுடன் சிகிச்சைக்காக மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எனினும் வர்த்தகத்தின் உரிமையாளரும் அவரது 2 பிள்ளைகளும் உயிர் தப்பியுள்ளனர். கடுகனாவ பகுதியில் நாளை உயர்தர பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கு சிறப்பு போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். மாவனல்லையிலிருந்து கொழும்பு கண்டி பிரதான வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் இந்த போக்குவரத்து வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி அனைத்து பரீட்சார்த்திகளும் வழக்கத்தை விட முன்னதாகவே பரீட்சை மையங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். குறித்த வீதி மூடப்பட்டுள்ளதால் மாணவர்களை பரீட்சை மையங்களுக்கு அழைத்து செல்ல மாற்று வழிகள் பயன்படுத்தப்படும் என்றும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்.
போக்குவரத்து உதவி தேவைப்படும் பரீட்சார்த்திகளுக்காக 2 அவசர தொலைபேசி எண்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அனர்த்த மேலாண்மை மையம் 117, பரீட்சை பிரிவு 1911 போன்ற எண்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருந்தால் தொடர்பு கொள்ளலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுகங்கையின் குடகங்கை துணைப்படுகையின் மேல் நீர்ப்படிப்பு பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழை பெய்துள்ளது. அத்துடன் அந்த பகுதியில் மழை தொடர்ந்து பெய்து வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் விளைவாக களுகங்கை படுகையினூடாக அடுத்த 48 மணி நேரத்திற்குள் புலத் சிங்கள, மதுராவல மற்றும் பாலித்த நுவர பிரதேச செயலக பிரிவுகளின் தாழ்வான பகுதிகளில் லேசான வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த பகுதிகளில் வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் அதன் வழியாக பயணிக்கும் வாகன ஓட்டிகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு அதிகாரி ஒருவரின் தங்கச்சங்கிலி கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த கொள்ளை சம்பவம் மொரத்துடுவ மெலேகம பகுதியில் பதிவாகியுள்ளது. மனநல மறுவாழ்வு நிறுவனத்தில் வசித்து வந்த ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியின் 3 லட்சம் பெறுமதியான தங்கச் சங்கிலியே கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொள்ளை சம்பவம் இரவு வேளையில் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது அங்குள்ள CCTV காட்சிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக வாத்துவ போலீசார் தெரிவித்தனர். நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக 12 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள ஆரம்பகால மண்சரிவு எச்சரிக்கை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்ட மண்சரிவு எச்சரிக்கைகள் இன்று பிற்பகல் 2:30 மணி முதல் நாளை பிற்பகல் 2:30 மணி வரை அமுலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரும் வரை கொழும்பு கண்டி வீதி கீழ்கடுகண்ணாவ பகுதியிலிருந்து மூடப்படும் என கேகாலை மாவட்ட செயலாளர் அறிவித்துள்ளார். கொழும்பு மாதம்பிட்டியவில் உள்ள மிகிஜய செவன வீட்டு திட்டத்தில் இருந்து 1 கிலோகிராமிற்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசாருக்கு கிடைத்த தகவலின்படி சோதனை மேற்கொள்ளப்பட்ட போதே 1 கிலோ 310 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. சந்தேக நபர் கொழும்பு 15 வசிக்கும் 28 வயதுடையவர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் போதைப் பொருளின் சந்தை பெறுமதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.